ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Friday மார்னிங்க்கான ஸ்மால் ரெசிபி வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃப்ரைடேனாலே செம்மண்ணில் கோலம் போடணும்னு அம்மா சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி செம்மண்ணில் கொஞ்சம் பார்டர் கொடுத்து கோலம் போட்டுட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்காக அம்மா ஒரு சூப்பரான சட்னி செஞ்சாங்க. இது one of my favourite chutney, மிளகாய் சட்னி. இதை நாங்கள் ரெட் சட்னின்னு சொல்லுவோம் வீட்டில். இதுக்காக இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டாங்க. சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட்டு தான் அவ்வளவு சூப்பராக இருக்கும். நல்லாவே தெரியும் அதோட டேஸ்ட் சாப்பிடும்போது. பெரிய வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டுக்கிட்டாங்க, நல்லா கிரைண்ட் ஆக்கணுங்கிறதுக்காக. ஒரு நாலு தக்காளி எடுத்து கட் பண்ணி போட்டுக்கோங்க, சீக்கிரமே கிரைண்ட் ஆயிரும். இது கூடவே சேர்த்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் போட்டுக்கோங்க. மிளகாய் சட்னிங்கிறதுனால காரம் நிறையாவே இருக்கணும், அதனால நாங்கள் பதினஞ்சு மிளகா கூட போட்டுப்போம். உங்களுக்கு வேணும்னா கூடவும் குறைச்சும் போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனியன் தக்காளி எல்லாமே நல்லா அரைப்பட்டுருச்சு, பார்க்கவே நைஸாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் வேக வைக்கிறப்போ எதுவும் திக்கு திப்பியாக இருக்காது. அடுத்து கடாய் சூடானதும் ஒரு ரெண்டு டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் பெரிய சைஸ் ஆனியனை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்திக்கலாம். அடுத்து ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலையை அதிலே போட்டு வணக்கிடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. ஆனியன் சீக்கிரம் வதங்கிரும். ஆல்ரெடி பேஸ்ட்டில் நிறையா உப்பு இருக்குது, ஸோ மீடியமான அளவுலேயே இருக்கட்டும். நம்ம அரைச்ச ஆனியன் பேஸ்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. அதை இதில் நம்ம சேர்த்திடலாம். அவ்வளவே தான் இந்த சட்னியோட ப்ராசஸ். இனிமேட்டுக்கு தான் இதில் இருக்க பெரிய டாஸ்க் என்னன்னா, ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் இது வேகணும். இதில் இருக்க தண்ணி இருக்குது, இந்த பபிள்ஸ் இருக்குது இல்லைங்களா, இது சுத்தமாக இல்லாமல் அந்த பபிள்ஸ் எல்லாமே ஆறிடணும். அதுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கூட ஆகும். ஆனால் பொறுமையாக கிண்டிகிட்டே இருக்கணும். அப்பப்போ மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி நம்ம செய்கிற இந்த சட்னியோட டேஸ்ட்டு அவ்வளோ ஒர்த்து தாங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட் இருக்குது பாருங்கள், ஜஸ்ட் வாவ்னே சொல்லலாம். ஈவினிங் டைமில் இந்த சட்னியை செஞ்சு டின்னருக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நிஜமாக அடிக்கடி செய்வீங்க இதை. இந்த கன்சிஸ்டன்சி தான் வரணும். கொஞ்சம் கூட ஏர் பபிள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்து என் டிபார்ட்மெண்ட் தோசை ஊற்றுறது. எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கணும் தோசை, எங்கள் அம்மாவுக்கும் கொஞ்சம் மொத்தமாக இருக்கணும். ஸோ ஆள் ஆளுக்கு எந்த மாதிரி வேணுமோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தோசை ஊற்றி பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிட்டோம். நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைம் ஆச்சும் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். தோசை ஊற்றும் போதே செம டெம்டிங்காக இருந்துச்சு, எப்போ இந்த சட்னியோட தோசையை சாப்பிடுவோன்னு. எப்படியோ ஃபைனலாக தோசை எல்லாத்துக்கும் ஊற்றி கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். தோசை லவர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்வலாக சாப்பிட்ற தோசையை விட இன்னும் ரெண்டு தோசை சேர்த்தியே சாப்பிட்ருவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மார்னிங்கே நம்ம சிம்பாவோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ்
தெரியுதுல்ல, தெரியுதுல்ல, தெரியுதுல்ல உனக்கு? ஆ? போடுவியா நீ? போடுவியா நீ? போடுவியா? போடுவியா நீ? ஆ, கடிக்க வருவியா?
அடிக்காமலே சாருக்கு இவ்வளோ பர்ஃபார்மன்ஸ். ரீசெண்டாக இவருக்கு ஒரு ஃப்ரெண்டு வேறு கிடச்சிட்டாரு.
கட்டு.
இந்தா. நேத்து நான் வரவே இல்லை.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஐஸ்கிரீம் சாப்பிட்டோன்னே உன் வாயில ஐஸ்கிரீம் வாசனை வருது.
ஆமா. வர வர சிம்பாக்கு செல்லம் ஓவர் ஆயிட்டே போகுது. பார்க்குற எல்லாருமே கொஞ்சிட்டு இருக்காங்க. சாரை கையிலேயே பிடிக்க முடியல. And evening paneer Manchurian try பண்ணியிருந்தேன். அதுக்கான வீடியோவை டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கேன், பாருங்கள். நினச்சதை விட டேஸ்ட் சூப்பராகவே வந்திருந்தது. அண்ட் அன்னைக்கு ஃப்ரைடே பஞ்சமி நாள் வேறு. ஸோ வாராகிக்கு உகந்த நாள். வாராகி பூஜையும் போட்டாச்சு, ஃப்ரைடேக்கான பூஜையும் போட்டாச்சு. எப்பயுமே ஃப்ரைடேனாலே ஈவினிங் டைமில் நல்ல பூஜை போட்டுருவோம். ப்ளஸ் அன்றைக்கி பஞ்சமி நாளுங்கிறதுனால வாராகி அம்மனுக்கான நெய்வேத்தியம்லாம் படைச்சி அவங்களுக்கு தனியாக பூஜை பண்ணிட்டோம். நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு, ஆம்லா ரெண்டு, ரெண்டு வாழைப்பழம், கொஞ்சமாக பால் காய்ச்சி வச்சு அதில் நாட்டு சக்கரை போட்டுட்டோம். இதுதான் அவங்க நெய்வேத்தியம். ப்ளஸ் பித்தளை டம்ளரில் தண்ணியும் படைச்சிருவோம். வாராகி அம்மனுக்கான தனி பூஜையையும் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் போய் பாருங்கள். நம்ம வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.